வணக்க நண்பர்களே, நெப்போலியன் மகன் தனுஷுக்கு நவம்பர் ஏழாம் தேதி ஜப்பானில் மிகவும் பிரம்மாண்டமாக திருமணம் நடைபெற்றது. ஜப்பானே வியந்து போகும் அளவுக்கு நடந்த இந்த திருமண வீடியோ இணையத்தில் ட்ரெண்டிங் ஆகி வரும் நிலையில் சமூக விமர்சகர் ஒருவர் நெப்போலியன் மகனுக்கு நடந்தது பொம்மை கல்யாணம் என பேட்டி ஒன்றில் பேசி உள்ளார். நெப்போலியன் மகன் தனுஷ் மற்றும் அக்ஷயா திருமணம்தான் தற்பொழுது சோசியல் மீடியாவில் பேசும் பொருளாக உள்ளது. தசை சிதைவு நோயால் பாதிக்கப்பட்ட தனுஷ் இல்லற வாழ்க்கையில் எப்படி ஈடுபடுவார் என்றும், பணத்தால் ஒரு பெண்ணின் வாழ்க்கையை வீணாக்கி விட்டார்கள் என்றும் சிலர் இணையத்தில் கருத்துக்களை பகிர்ந்து வருகின்றனர். இன்னும் சிலர் பெண் அக்ஷயாவிற்கே இந்த திருமணத்தில் முழு சம்மதம் இருக்கும் பொழுது யாருக்கு என்ன பிரச்சனை என்ற கருத்துக்களை பகிர்ந்து வருகின்றனர். இது இந்த நிலையில் அறம் நாடு யூடியூப் சேனலுக்கு பேட்டி அளித்துள்ள அரசியல் விமர்சகர் மற்றும் சமூக ஆர்வலர் கிருஷ்ணவேல், இந்த பெண்ணுக்கு திருமணம் செய்து வைத்ததை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு திருமணம் எதற்காக செய்து வைக்கப்படுகின்றது? ஆண் பெண் இருவரும் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் மகிழ்ச்சியாக வாழ்வதற்குத்தான் திருமணம் செய்து வைக்கப்படுகின்றது. சிலர் உடல் தேவை மட்டும்தான் வாழ்க்கையா, இரு மனங்கள் இணைந்தால் போதாதா என்று சொல்லுகிறார்கள். இந்த பேச்சு சினிமாவிற்கு மட்டும்தான் சாத்தியமாகும், வாழ்க்கைக்கு இது சாத்தியம் ஆகாது. மாற்றுத்திறனாளியான எழுந்து நடக்க முடியாத நிலையில் இருக்கும் அவரை கவனித்து கொள்ள ஒரு நர்ஸு தான் தேவையே தவிர மனைவி இல்லை. பெரிய ஐடி நிறுவனத்தை நடத்தி வரும் நெப்போலியனால் ஏன் இதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை? எதற்கு இந்த பொம்மை கல்யாணம்? இந்த கல்யாணத்தால் யாருக்கு என்ன பயன்? இது அந்த பெண்ணின் வாழ்க்கையை சீரழிப்பது என்பது எந்த வகையில் நியாயம்? அந்த பெண்ணின் சம்மதத்தோடு தான் திருமணம் நடந்தது என்கிறார். முதலில் அந்த பெண் தானாக சம்மதித்தாரா, இல்லை நிர்பந்திக்கப்பட்டாரா, இல்லை எந்த இக்கட்டான சூழ்நிலையில் இந்த திருமணத்திற்கு சம்மதித்தார் என்பதை முதலில் பார்க்க வேண்டும். அந்த பெண் அக்ஷயாவால் தனுஷிடம் மனம் விட்டு கூட பேச முடியாது. மனம் விட்டு பேசுவதற்கு கூட ஆள் இல்லாத நிலையில் எதற்கு இந்த திருமணம்? இந்த திருமணத்தின் மூலம் எதை சாதித்தார் நெப்போலியன்? மேலும் இந்த திருமணத்திற்காக அந்த பெண்ணுக்கு பல கோடி சொத்து எழுதி வைக்கப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. இந்த சொத்தை வைத்துக்கொண்டு அந்த பெண்ணால் என்ன செய்ய முடியும்? இப்படி ஒரு திருமணத்தை நெப்போலியன் செய்ததற்கு பதிலாக தமிழ்நாட்டில் இது போன்ற குறைபாடு உள்ளவர்களுக்கு மையத்தை ஆரம்பித்து இருக்கலாம், அல்லது தனுஷ் பெயரில் ஒரு அறக்கட்டளை ஆரம்பித்து இருக்கலாம். அப்படி செய்திருந்தால் பத்து தலைமுறைக்கு நெப்போலியன் மகன் பெயர் பேசப்பட்டு இருக்கும். தமிழ்நாட்டில் விடிவெள்ளியாக நெப்போலியன் இருந்து இருப்பார் என்று சமூக ஆர்வலர் கிருஷ்ணவேல் அந்த பேட்டியில் பேசியுள்ளார். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, இந்த திருமணத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.